சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். திருமுறை சான்று பாடல்களோடு இலக்கணத்தை, முக்கியமா அணி இலக்கணத்தை சிந்தித்து வருகின்ற இந்த நேரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அணி இன்று வேற்று பொருள் வைப்பு அணி என்று சொல்லப்படுகின்ற மிக அழகான ஒரு அணி. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, ஒரு பாடல்ல ஒரு பொதுவான குறிப்பை எடுத்து சொல்லிட்டு, அதாவது பொதுவாக நடக்கக்கூடிய, பொதுவாக செய்ய செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்து சொல்லி அதன் பிறகு சிறப்பாக வேற ஒரு செயலை, வேற ஒரு செய்தியை அதன் மூலமாக விளங்கச் செய்வதுதான் இந்த வேற்று பொருள் வைப்பு அணி என்று சொல்லப்படுவது. அதாவது பொது சிறப்பு என்ற இரண்டு குறிப்பு வரணும். பொதுவாக நிகழ்கின்றத நாம எடுத்துட்டு அதை சிறப்பாக ஏதாவது ஒரு இடத்துல பொருத்து பொருத்தும் விதமாக இருக்க வேண்டும். நம்பி ஆரூரர் ஒரு முழு பதிகமுமே நமக்கு இப்படி அருள் செய்திருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனா நாம இப்ப சான்றுக்கு ஒன்று இரண்டு பாடல்கள் பார்க்கலாம். இதுல பாருங்க, திருப்புன்கூர் பதிகத்துல முதல் பாடலை இப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆருயிர் அதனை வவ்வினாய்க்கு உந்தன் வன்மை கண்டு அடியேன் எந்தை நீ எனை நமன் தமர் நலியில் இவன் மற்றென் அடியான் என விலக்கும் சிந்தையால் வந்து உன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திரு புன்குருளானே என்று இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். இதுல வந்து பாத்தீங்கன்னா பொருள் வெளிப்படையாக நமக்கு தெரிகின்றது. என்னன்னா, மார்க்கண்டேயனுடைய வரலாறை இங்க சொல்லி அருள் செய்வதை பார்க்கின்றோம். அப்போ மார்க்கண்டேயன் வரலாறுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரிந்த ஒரு ஆஹ் சரிதம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இத எல்லா அருளாளர்களுமே பாடியிருக்கிறாங்க. இவங்க காலம் என்னன்னு கூட நமக்கு தெரியாத அளவிற்கு மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஆஹ் சரிதமாகத்தான் நாம இதை பார்க்கிறோம். அப்ப அதை பொதுவான செய்தியாக நாம் இங்கே பார்க்கணும். அதாவது அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக. அப்ப என்ன ஆச்சுது, காலன் வந் உயிரை எடுப்பதற்கு வரும்போது காலனுடைய உயிரை வவ்வினாய் பெருமான் வந்து, சிவபெருமான் வந்து காலனை காலனை சம்ஹாரம் செய்த அந்த நிகழ்வினை இங்க சொல்றாரு. இது பொதுவாக வரக்கூடிய செய்தி. இப்ப இந்த செய்திய சிறப்பா எதுல பொருத்துகின்றார் அப்படின்றத பாருங்களேன்.
அப்ப இதுல சிறப்பு என்னன்னா, சாமி நீங்க வந்து காலனை ஆஹ் எதிர்த்தீங்க மார்க்கண்டேயன் பொருட்டு, சரி, இதுல நீங்க இப்ப செய்ய வேண்டியது என்னன்னா, என்னை, அதாவது நீ என்னை நமன் தமர் நலியில் இவன் மற்றென் அடியான் என விலக்கும் சிந்தை. நீங்க என்னை யமன் எடுக்க வரும்போது இவனை எடுக்காத, இவன் என்னுடைய அடியவன் அப்படின்னு நீங்க யமன் கிட்ட சொல்லணும், சொல்லுவீங்கிறது எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னா மார்க்கண்டேயனுக்கு அருள் செய்த நீங்க எனக்கு அருள் செய்யாமலா போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியாக, அதாவது பொதுவாக நிகழக்கூடிய ஒன்றுல சிறப்பாக தன்னை ஏற்றி அங்கே சொல்லி அருள் செய்வதை நாம இந்த இடத்துல பாக்குறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு பாடல் பார்க்கலாம். இதுல பாருங்க, மீண்டும் அதேதான் திருப்புன்கூர் பதிகத்துல ஐந்தாவது பாடல் பாருங்க. கோல மால்வரை மத்தென நாட்டி கோளரவு சுற்றி கடைந்து எழுந்த ஆல நஞ்சு ஆஹ் நஞ்சு கண்டவர் மிக இரிய அமரர்கட்கு அருள் புரிவது கருதி நீலமார் கடல் விடம்தனை உண்டு கண்டத்தே வைத்த பித்த நீ செய்த சீலம் கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூர் உளானே என்ற ஆஹ் அதாவது நீலகண்ட பெருமானாக இருக்கக்கூடிய அந்த வரலாற்றினை நமக்கு இங்கே எடுத்து சொல்லுகின்றார். இதுல பாருங்க, பொதுவான செய்தி என்ன அப்படின்னா, கோலமால்வரை மத்தென நாட்டி, மேருமலையை மத்தென நாட்டி, கோள் அரவு சுற்றி, அரவு என்பது வாசுகி, அந்த வாசுகி பாம்பை சுத்தி இவங்க வந்து கடையிறாங்க. கடைந்து எழுந்த ஆல நஞ்சு, அந்த கடல்ல இருந்து வரக்கூடிய ஆலகால விஷம் என்று சொல்லப்படுவது, கண்டவர் மிக இரிய, அதை பார்த்த மாத்திரத்திலேயே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு எழுந்த நஞ்சு. அமரர்கட்கு அருள் புரிவது கருதி, தேவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நினைத்து நீலமார்கடல் விடம்தனையுண்டு கண்டத்தே வைத்த, தேவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த விடத்தை எடுத்து உனது கண்டத்தில் வைத்து கொண்ட சிவபெருமானே பித்தனே அப்படின்ற ஒரு சொல்ல சொல்லிட்டு, இதுல தன்னுடைய அந்த சிறப்பு அப்படிங்கிற அந்த ஒரு இதை ஏற்றி சொல்கின்றார் பாருங்க. தேவர்களை காக்கிறதுக்கு நீங்க விஷம் சாப்பிட்டீங்க சாமி, அதே மாதிரி என்னையும் காப்பீங்கன்னு எனக்கு தெரியும், என்னை விட்டுடவா போறீங்க, தேவர்களையே காத்தீங்க, அடியார்களை விட்டுடவா போறீங்க அப்படின்னு சிறப்பான ஒரு செயல்ல செயலை ஏற்றி அதுல பொதுவாக நடந்த ஒன்றில் சிறப்பை ஏற்றி சொல்லும் விதமாக இந்த வேற்று பொருள் வைப்பு அணி என்பது அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். நல்லா புரிஞ்சுக்கணும். வேற்று பொருள் வைப்பு அணி என்றால் பொதுவான ஒரு நிகழ்வு, அந்த பொதுவா பொதுவான நிகழ்வுல தன்னுடைய ஆஹ் சிறப்பான ஒரு விஷயத்தை ஏற்றி சொல்லும் விதமாக அமைந்திருப்பதுதான் இந்த வேற்றுப்பொருள் வைப்பு அணி என்று சொல்லப்படுவது. மீண்டும் அடுத்த அணி இலக்கணத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.